Fengal புயல் நேற்று முன்தினம் இலங்கையை விட்டு வெளியேறியது. ஒரு வார கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக குறைந்தது 16 பேர் இறந்தனர். அரை மில்லியன் பேர் பாதிக்கப்பட்டனர். 2500க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்தன. காற்றின் தரக்குறைவு ஆரோக்கியமற்றது என்றும் மிதமான நிலைக்கு முன்னேற்றம் அடையும், ஆனால் குறைந்தது 2 நாட்களுக்கு இருக்கும் என்றும் சுற்றாடல் பிரிவு பணிப்பாளர் சரத் பிரேமஸ்ரீ தெரிவித்தார். இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோகிராம் வெங்காயத்திற்கான வர்த்தக வரியை குறைக்க நிதியமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோகிராம் வெங்காயத்திற்கான 30 ரூபாய் வரியை 10 ரூபாவாக குறைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. உள்ளூர் விவசாயத்தை பாதுகாக்கவும் நுகர்வோருக்கு நியாயமான விலையை உறுதி செய்யவும் குறுகிய கால நடவடிக்கையாக இதனை அமல்படுத்த நிதியமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை முதல் அமுலுக்கு வரும் வகையில் இறக்குமதி செய்யப்படும் வெங்காயத்திற்கான 30 ரூபாய் விசேட வர்த்தக வரியை 10 ரூபாவாக குறைப்பதற்கும் இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்கிற்கான 60 ரூபாய் விசேட வர்த்தக வரியை தொடர்ந்தும் பேணுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சந்தையில் பெரிய வெங்காயத்தின் விலை அதிகரித்து வரும் நிலையில் வானிலை மற்றும் பண்டிகை காலத்தை அடிப்படையாக கொண்டு தொடர்ந்து இதன் விலை அதிகரிப்பதை தடுக்கும் வகையில் இந்த புதிய வரி திருத்தம் டிசம்பர் 31ஆம் தேதி வரை அமுலில் இருக்கும் என நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பணிகளை புலம்பெயர் வாழ் கனடாவில் சுவிஸ் நற்பணி மன்றத்தினர் நேற்றைய தினம் முன்னெடுத்தனர். கனடாவில் நற்பணி மன்ற கட்டடத்தில் மன்றத்தின் தலைவர் கே. ரவீந்திரன் தலைமையில் நேற்றைய தினம் காலை 9 மணிக்கு இந்நிகழ்ச்சி இடம்பெற்றது. புலம்பெயர் வாழ் கனடாவில் சுவிஸ் நற்பணி மன்றத்தின் அனுசரணையில் 7 லட்சம் ரூபாய் பெறுமதியான நிவாரணப் பொருட்கள் கனடாவில் நற்பணி மன்றத்தில் கல்வி கற்கும் மாணவர்களின் குடும்பங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் வழங்கி வைக்கப்பட்டன. இதன் மூலம் 200 குடும்பங்கள் நன்மையை பெற்றுக் கொண்டன. இவ்நிவாரண பணி நிகழ்ச்சியில் கனடாவில் நற்பணி மன்ற தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாக உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். தேங்காய்க்கு தட்டுப்பாடு நிலவி வருவதால் தேங்காய் விலை அதிகளவில் உயர்ந்துள்ளது. சந்தையில் தேங்காய் ஒன்றின் விலை 200 ரூபாய் வரையில் உயர்ந்துள்ளது. சந்தையில் அரிசி, தேங்காய் ஆகியவற்றிற்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். இவ்வாறானதொரு பின்னணியில் மக்கள் அதிகமாக உட்கொள்ளும் நாட்டரிசி உள்ளிட்டவற்றிற்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. சில்லறை அரிசி விற்பனைக்காக அரசாங்கம் நிர்ணயித்த கட்டுப்பாட்டு விலையை விட அரிசியின் மொத்த விலை அதிகரித்துள்ளதாக ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர்கள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. வெள்ளத்தில் மூழ்கிய விளைநிலங்களின் சேத மதிப்பீடு பணிகள் இன்று ஆரம்பித்துள்ளன. கடும் மழை காரணமாக சுமார் 390,000 ஏக்கர் விளைநிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. வெள்ளத்தில் மூழ்கிய விளைநிலங்களின் சேத மதிப்பீடு இன்று திங்கட்கிழமை ஆரம்பமாகும் என தலைவர் பிரேமஸ்ரீ ஜெயசிங் ஆராய்ச்சி தெரிவித்தார். பொலனறுவை மாவட்டத்திலிருந்து இந்த பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் அதிகளவான விவசாய நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பல விவசாய நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக தலைவர் குறிப்பிட்டார்.
வெள்ளத்தினால் ஏற்பட்ட பயிர் சேதங்களுக்கு அரசாங்கம் 1 பில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளது. தற்போதைய தகவல்களின்படி கனமழையால் சுமார் 3,75,000 ஏக்கர் விளைநிலங்கள் நாசமாகியுள்ளதுடன் 1,75,000 விவசாயிகளின் பயிர்கள் சேதமடைந்துள்ளன. வெள்ளத்தினால் சேதமடைந்த வயல்களை மீள்நடவு செய்வதற்கு அரசாங்கம் விசேட வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த உள்ளதாகவும் தலைவர் தெரிவித்தார். ஒரு ஏக்கர் நெற்பயிருக்கு 40,000 ரூபாய் நட்டஈடு வழங்கப்படும் எனவும் நெற்செய்கை மட்டுமன்றி சோளம், உருளைக்கிழங்கு, சோயா பீன், வெங்காயம், மிளகாய் போன்ற பயிர்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு நட்டஈடு வழங்கப்படும் எனவும் ஜெயசிங் ஆராய்ச்சி தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் சுமார் 50,000 ஏக்கர் நெற்பயிர்களும், பொலனறுவை மாவட்டத்தில் 10,000 ஏக்கர் நெற்பயிர்களும், திருகோணமலை மாவட்டத்தில் 10,000 ஏக்கர் நெற்பயிர்களும், அம்பாறையில் 7,000 ஏக்கர் நெற்பயிர்களும், வவுனியா மாவட்டத்தில் 8,000 ஏக்கர் நெற்பயிர்களும் அழிவடைந்துள்ளதாக அவர் கூறினார். பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கான சட்டமூலம் விரைவில் சமர்ப்பிக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் கிழக்கு அனுராதபுரம் மக்கள் ஒருங்கிணைப்பு அலுவலகத்தை திறந்து வைத்து உரையாற்றும் போது வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். அவர் அங்கு உரையாற்றுகையில், சம்பளம் என்பது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உரிய ஒன்று, ஆனால் ஓய்வூதியம் கண்டிப்பாக ரத்து செய்யப்படும். ஜனாதிபதியோ அல்லது பிரதமரோ எந்த ஒரு அரசாங்க வாசல் தளத்தையும் பயன்படுத்த மாட்டார்கள். முன்னாள் அமைச்சர்கள் வீடுகளை கையளித்துள்ளனர். தேசிய மக்கள் சக்தி அமைச்சர்கள் யாரும் உத்தியோகபூர்வமாக இல்லங்களை கேட்கவில்லை என்றார். பாராளுமன்ற அமர்வுகளின் போது பாராளுமன்ற உறுப்பினர்களை தங்குவதற்கு மரிவல பாராளுமன்ற உறுப்பினர்களின் வீட்டுத் தொகுதியில் வீடொன்று வழங்கப்படும். அமைச்சர் என்ற ரீதியில் எனக்கு 3 வாகனங்களுக்கு உரிமை உண்டு. ஆனால் அவ்வாறான ஆடம்பரங்களை தாம் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை எனவும் சமரசிங்க தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் முதலீட்டாளர்கள் மன்றத்தை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் எதிர்வரும் காலத்தில் மேற்கொள்ளப்படும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் யாழ் வணிகர் கழக பிரதிநிதிகளிடம் தெரிவித்தார். யாழ் வணிகர் கழக தலைவர் இ. ஜெயசேகரன் தலைமையிலான குழுவினர் வடக்கு மாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினர். இதன்போதே ஆளுநர் இவ்வாறு கூறினார். யாழ் நகரில் அமைந்துள்ள புதிய சந்தை கட்டட தொகுதியில் மிக நீண்ட காலமாக பயன்பாடு இல்லாது இருக்கும் தளத்தை சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கு வாடகை அடிப்படையில் வழங்குவதன் ஊடாக அவர்களுக்கு நிரந்தர சந்தை வாய்ப்பை ஏற்படுத்த முடியும் என வணிகர் கழக பிரதிநிதிகள் இந்த சந்திப்பின் போது சுட்டிக்காட்டியிருந்தனர். யாழ் மாநகர சபையுடன் ஆராய்ந்து அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் ஆளுநர் குறிப்பிட்டார். மின் கட்டண திருத்த யோசனையை எதிர்வரும் 6ஆம் தேதி இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் கையளிப்பதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. அதற்கான தயாரிப்பு பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக அதன் ஊடக பேச்சாளர் பொறியியலாளர் ADK Parakkramasinghe தெரிவித்தார்.
தற்போதுள்ள முறைமைக்கு அமைவாக 6 முதல் 11% வரையான மின் கட்டண குறைப்பு யோசனையை இலங்கை மின்சார சபை இதற்கு முன்னர் சமர்ப்பித்திருந்தது. அதனை நிராகரித்த பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு 2025ஆம் ஆண்டு முதல் 6 மாதங்கள் தொடர்பில் ஆராய்ந்து கட்டண திருத்த முன்மொழிவை மறுசீரமைக்க வேண்டும் என தெரிவித்திருந்தது. பலத்த மழையுடனான வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக சேதமடைந்த வீதிகள் மற்றும் பாலங்கள் தொடர்பான தகவல்களை சேகரிக்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதற்காக விசேட குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் SMP Suriya Bandara தெரிவித்தார். சேதமடைந்த வீதிகள் மற்றும் பாலங்களை விரைவாக புனரமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இரத்த வங்கியில் இரத்தத்திற்கான பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதன் காரணமாக நோயாளர்களுக்காக சிகிச்சை அளிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இதனால் ஏற்படும் பாதிப்புகளை குறைப்பதற்காக இரத்த தானம் வழங்குவதற்காக பொதுமக்களுக்காக அவசர அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இரத்த தானம் செய்ய விரும்புபவர்களுக்காக 0766170567 என்ற தொலைபேசி இலக்கத்தை வைத்தியசாலை வழங்கியுள்ளது.